அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜே ராஜா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம பைபிள்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நியாய தீர்ப்பு மார் பதக்கம் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்புல பார்க்க போறோம். அதை பத்தின ஃபுல் டீடைல் உங்களுக்கு படிச்சு காட்டி இன்னைக்கு எப்பயும் போல நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். தலைமை ஆசிரியருக்கான நியாய தீர்ப்பு மார்பதக்கத்தை செய். எபோத்தை செய்தது போலவே திறமை மிக்க கை வேலைக்காரர்களை கொண்டு இதையும் செய்ய வேண்டும். பொன் ஜரிகையையும் மெல்லிய துகிலையும் இள நீலமும் இரத்த தாம்பரமும் சிவப்பு நிற நூலையும் பயன்படுத்த வேண்டும். இந்த நியாய தீர்ப்பு மார்க்க பதக்கம் இரண்டாக மடித்து ஒரு சதுர பையாக தைக்க வேண்டும். அது ஒன்பது அங்குல நீளமும் ஒன்பது அங்குல அகலமும் உடைய சதுரமாக இருக்க வேண்டும். நியாயம் தீர்ப்பு மார்க்க பதக்கம் நான்கு வரிசை விலையுயர்ந்த கற்களை பதிக்க வேண்டும். சோ அந்த கல்லோட டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் கல் வந்து பாத்தீங்கன்னா பத்ம ரகம் அப்படின்னு ஒரு முதல் கல். இரண்டாவது கல் புஷ்ப ரகம். மாணிக்கம் ஆகிய கற்கள் முதல் வரிசையில் இருக்க வேண்டும். இரண்டாவது வரிசையில் மரகதம், இந்திர நீலம், வச்சரம் ஆகிய கற்கள் இருக்க வேண்டும். மூன்றாவது வரிசையில் கொம்பும் வைடூரியமும் சுகந்தி ஆகிய கற்கள் இருக்க வேண்டும். நான்காவது வரிசையில் படிகை, பச்சை, கோமேதம், எஸ்பி என்ற கற்கள் இருக்க வேண்டும். இவை அனைத்தையுமே பொன்னில் பதிக்க வேண்டும். நியாயம் தீர்ப்பு பதக்கத்தில் மேற்கூறிய பன்னிரண்டு கற்கள் இருக்க வேண்டும். இஸ்ரவேலின் மகன்கள் ஒவ்வொருவனுக்கும் ஒவ்வொரு கல் இருக்க வேண்டும். முத்திரை செய்கின்ற வண்ணமே ஒவ்வொரு கல்லிலும் இப்பெயர் பொறிக்கப்பட வேண்டும். சுத்தமான பொன்னினால் ஆன சங்கிலிகளை நியாய தீர்ப்பு மார்க்க பதக்கத்திற்காக செய்ய வேண்டும். அவை கயிறு போல பின்னப்பட்டிருக்க வேண்டும். இரண்டு பொன் வளையங்களை செய்து நியாயம் தீர்ப்பு மார்க்க பதக்கத்தின் இரண்டு மூலைகளிலும் அவற்றை மாட்ட வேண்டும். இரண்டு பொன் சங்கிலிகளையும் நியாய தீர்ப்பு மார்க்க பதக்கத்தின் இரண்டு வளையங்களில் பொருத்தி இரண்டு சட்டத்திலும் சங்கிலிகளின் வார்களை இணைத்துவிடு. ஏபோத்தின் முன் பகுதியில் உள்ள இரண்டு தோள்பட்டைகளிலும் இவை பொருத்தப்பட்டிருக்க வேண்டும். மேலும் இரண்டு பொன் வளையங்களை செய்து அவற்றை நியாய தீர்ப்பு பதக்கத்தின் மூலைகளில் பொருத்து. எபோத்துக்கு பொருத்தின நியாய தீர்ப்பு பதக்கத்தின் உட்புற மூலைகளில் இது இருக்க வேண்டும். இன்னும் இரண்டு பொன் வளையங்களை செய்து அவற்றை எபோத்தின் முன்புறமுள்ள தோள்பட்டையின் கீழ்ப்பகுதியில் பொருத்து. பொன் வளையங்களை எபோத்தின் இடைக்கச்சைக்கு மேல் வை. நியாய தீர்ப்பு மார்க்க பதத்தின் வளையங்களை எபோத்தின் வளையங்களோடு இணைப்பதற்கு நீல நிற நாடாவை பயன்படுத்து. இதனால் நியாய தீர்ப்பு மார்க்க பதக்கம் கச்சைக்கு அருகேயும் எபோத்திற்கு எதிரேயும் இருக்கும். பரிசுத்த இடத்திற்குள்ளான ஆரோன் நுழையும் போது அவன் நியாய தீர்ப்பு மார்க்க பதத்தை அணிய வேண்டும். அவனது மார்புக்கு நேராக இஸ்ரவேலின் பன்னிரண்டு மகன்களின் பெயரையும் அவன் அணிந்து கொள்வான். இவ்வாறு கர்த்தர் அவர்களை எப்பொழுதுமே நினைவு கூறுவார். நியாய தீர்ப்பு மார்க்க பதக்கத்திற்குள் உரிமையையும் தும்மீமையும் வை. கர்த்தருக்கு முன் செல்லும் போது இவை ஆரோனின் மார்புக்கு மேலாக இருக்கும். இப்படியாக இஸ்ரவேல் ஜனங்களின் நியாய தீர்ப்பை கர்த்தருக்கு முன்பாக ஆரோன் எப்போதுமே சுமந்து செல்வான். ஒன்னும் இல்லைங்க, சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த நம்ம வந்து யூனிஃபார்ம்ஸ்லாம் டிசைன் பண்ணிருப்பாங்கல்ல, மிலிட்ரி இந்த பெரிய பெரிய கிரேடுக்கெல்லாம், அந்த மாதிரி ஒரு யூனிஃபார்ம் கிரேட் பண்ண சொல்றாரு. அதாவது யூனிஃபார்ம் வந்து ரெடி பண்ணும், ஓகேவா? ஆனா அந்த யூனிஃபார்மை டிசைன் பண்றது பாத்தீங்கன்னா இப்ப நார்மலா தைக்கிறது ஓகே, அதுக்கு அடுத்து ஒரு டிசைன் பண்ணணும்ல, அந்த டிசைன் வேலையெல்லாம் இன்னொருத்த வந்து செய்யணும். அதுக்கு நான் ஆள் சொல்றேன், அவன்கிட்ட போய் கொடு. அது போக வந்து அந்த யூனிஃபார்ம்ல வந்து சைட்ல தோள்பட்டைக்கு மேல வந்துட்டு எல்லாம் ஸ்டார் இந்த மாதிரி சிம்பிள்லாம் கொடுத்து ஒரு கிரேட் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கே தெரியும் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ அப்படின்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருப்பாங்கல்ல. ஸோ அது மாதிரி இவரும் வந்துட்டு அந்த பொண்ணுல வந்து ஸ்டார் செய்கிறது, அப்புறம் வந்து நிறைய கல்லெல்லாம் டிசைன் பண்ண சொல்றாரு. சில கல் இந்த மரகதம், அப்புறம் இந்திர நீலம், அப்புறம் வச்சிரம், அப்புறம் இந்த மாதிரி மாணிக்கம், இந்த மாதிரி நிறைய கற்கள் சொல்றாரு. அதை வந்து ஒவ்வொரு லேயரா வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு லேயருக்கு நாலு லேயருக்கு அடுக்கி வைக்க சொல்றாரு. இந்த மாதிரி நாலு வரிசையா வச்சு அந்த டிசைன் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது அந்த தோள் பட்டையில மேல வந்து போடக்கூடிய அந்த டேக்ல வந்து இந்த மாதிரி கல் இருக்கணும். அதாவது நாலு வரிசையா சின்ன சின்ன கல்லா வந்து பொருத்தி ஒரு இது மாதிரி இது வந்து யூனிஃபார்ம் அப்படின்னு சொல்லி கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய இயேசுநாதரே அவருக்கு அந்த பூஜை பண்ணக்கூடிய ஆட்களுக்கான யூனிஃபார்மு அதை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் டிசைன் பண்ணியிருக்காரு. அப்படிங்கிறப்ப இது மிகப்பெரிய ஆச்சரியத்தக்க விஷயமா தான் நான் பார்க்கிறேன். ஏன்டா ராஜ் இப்படி பேசுற அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, இயேசுநாதர் அப்படிங்கிறவர் ஒரு புனிதமான மனிதருங்க. ஸோ அவர் வந்து எப்படி இந்த மாதிரிலாம் டிசைன் பண்ண சொல்லியிருக்காரு அப்படிங்கிறப்ப தான் எனக்கே ஆச்சரியமா இருக்கு. சரி வாங்க, அவங்க சொல்லியிருக்காங்க, அதை நம்ம அப்படியே வந்து கேட்போம், அதனால என்ன இருக்கு. இதோட நம்ம இயேசுநாதர் நிப்பாட்டலையாமா ஆசாரியர்களுக்குரிய பிற ஆடைகள் அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்புல கொடுத்திருக்காரு. ஸோ இன்னும் நிறைய ஆடைகளை டிசைன் பண்ண சொல்லியிருக்காரு போல இருக்கு. அந்த டிசைன் எல்லாத்தையுமே அவரை சொல்லியிருக்காருல, அது என்னங்கிறத பார்த்துடலாம். எபோத்திற்கு ஒரு நீல நிற அங்கியை தயார் செய், தலையை நுழைத்துக் கொள் பொருட்டு நடுவில் ஒரு துவாரத்தை அமைப்பையாக, அத்துவாரத்தை சுற்றிலும் ஒரு நெய்யப்பட்ட துணியை வைத்துவிடு. துவாரம் கிழியாதபடியாக அது உதவும். துணியாலான மாதுளம் பழங்களை உண்டாக்க நீலம் மற்றும் இரத்த தாம்பரம் சிவப்பு ஆகிய நூலை பயன்படுத்து. அவற்றை வஸ்திரத்தின் ஓரங்களில் சுற்றிலும் தொங்கவிடு. மாதுளம் பழங்களுக்கு இடையில் பொன் மணிகளை தொங்கவிடு. இவ்வாறு அங்கியின் கீழ் பொன் மணிகளுக்கும் மாதுளம் பழங்களுக்கும் இருக்க வேண்டும். ஒவ்வொரு மாதுள பழமும் ஒவ்வொரு பொன்மணியும் வரிசையாக அமையட்டும். ஆரோன் ஆசாரியரானாக பணிவிடை செய்யும் போது அந்த அங்கியை அணிந்து கொள்ள வேண்டும். கர்த்தரின் முன்னே நிற்கும்படியாக பரிசுத்த இடத்திற்கு அவன் போகும்போது அவன் சாகாதபடிக்கு மணிகள் ஒலிக்கும். பரிசுத்த இடத்திலிருந்து வெளியேறும்போது அவை ஒலிக்கும். முத்திரை செய்வதை போல் பொன் தகட்டில் பொன் எழுத்துக்களால் அதில் கர்த்தருக்கு பரிசுத்தம் என்னும் வார்த்தைகளை பொறித்து வை. அந்த பொன் தகட்டை ஒரு நீல வண்ண நாடாவில் இணைத்துவிடு. தலைப்பாகையின் முன்புறமும் அந்த பொன் தகடு இருக்க வேண்டும். ஆரோன் அதை தலையில் அணிந்து கொள்ள வேண்டும். இஸ்ரவேலின் ஜனங்கள் படைக்கும் காணிக்கைகளில் உள்ள கரையினால் அவன் கரைபடாதபடி இது உதவும். ஜனங்கள் கர்த்தருக்கு கொடுக்கும் காணிக்கைகள் இவ்வகைகளிலே ஜனங்களின் காணிக்கைகள் கர்த்தர் ஏற்றுக்கொள்ளும் பொருட்டு ஆரோன் இதை எப்பொழுதும் தலையில் அணிந்து கொள்ள வேண்டும். வெள்ளை அங்கியை மெல்லிய துகில் நூலிலிருந்து நெய்ய வேண்டும். தலைப்பாகைக்கு மெல்லிய துகிலை பயன்படுத்து. கச்சையில் சித்திர வேலைப்பாடுகளை தைக்கப்பட்டிருக்க வேண்டும். மேலோங்கிய கச்சை, தலைப்பாகை ஆகியவற்றை ஆரோனின் மகன்களுக்காக செய். இது அவர்களுக்கு கனத்தையும் மதிப்பையும் அளிக்கும். உடன் சகோதரன் ஆரோனுக்கும் அவன் மகன்களுக்கும் இந்த ஆடைகளை அணிவி. அவர்கள் ஆசாரியர்களுக்கு படி விசேஷ எண்ணெயை அவர்கள் மீது ஊற்று. இது அவர்களை பரிசுத்தமாக்கும். அவர்கள் எனக்கு சேவை செய்யும் ஆசாரியர்களாக இருப்பார்கள். மெல்லிய துகிலால் ஆசிரியர்களுக்கு உள் ஆடைகளை தைக்க வேண்டும். அவை இடுப்பிலிருந்து முழங்கால் வரைக்கும் இருக்கும். ஆசரிப்பு கூடாரத்திற்குள் நுழையும் பொழுதெல்லாம் ஆரோனும் அவனது மகன்களும் இந்த ஆடையை அணிந்திருக்க வேண்டும். பரிசுத்த இடத்தில் பலிபீடத்திற்கு அருகே ஆசாரியராக பணிவிடை செய்ய வரும் பொழுது இதை அணிய வேண்டும். அவற்றை அணியாவிட்டால் அவர்கள் குற்றவாளிகள் ஆவார்கள். அதனால் அவர்கள் சாக நேரிடும். ஆரோனுக்கும் அவன் குடும்பத்தினருக்கும் என்றென்றைக்கும் இது கட்டளையாக இருக்க வேண்டும் என்றார். எனக்கு இதுல புரியாத ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, மனிதர்கள் எல்லாருமே பாவம் பண்ணவங்க தான் அப்படின்னு சொல்றாங்களே, இது எந்த வகையில நியாயமா இருக்கும்? ஏன் நல்லவங்க இருக்கவே மாட்டாங்களா? நான்லாம் பார்த்திருக்கேன் ஒரு மனுஷன், அந்த மனுஷன் பிறந்து வளர்ந்ததுல இருந்து எந்த தப்பும் பண்ணாம தன்னுடைய கடமையை சரியா செஞ்சுக்கிட்டு தன்னுடைய பொண்டாட்டியை பாத்துக்கிறாரு, தன்னுடைய அப்பா அம்மா பாத்துக்கிறாரு, எந்த ஒரு தவறு தண்டாவும் செய்யாம எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாம வாழ்ந்து இறந்துடுறாரு. அவர் எப்படி பாவம் பண்ணவரா இருப்பாரு சொல்லுங்க? மனிதனா பிறந்தாலே பாவம் பண்ணவன் தான் அப்படிங்கிற தவறான எண்ணத்துல வந்து மக்களை வந்து போர்ட்ரேட் பண்ற மாதிரி இருக்கு. பைபிளை பொறுத்த வரைக்கும் அதுல சொல்லப்பட்டிருக்கிறது எல்லாமே வந்துட்டு மக்கள் அப்படின்னா பாவம் பண்ணவங்க தான், மனிதனாலே அவன் பாவம் பண்ணவன் தான், அந்த பாவத்தை ரட்சிச்சு இது பண்ண வந்தவர் தான் இயேசுநாதர் அப்படின்றீங்க. ஓகேப்பா, மனிதன் பாவம் பண்ண வந்தவன் எல்லாம் ஓகே தான். ஆனா இந்த இயேசுநாதர்ங்கிறவர் நம்மளுடைய பாவத்தை மன்னிக்கிறவர் இல்லையா? அப்ப வந்து மனிதர்களுடைய பாவத்தை மன்னிச்சிடலாமே, ஏன் இவர் வந்து இவ்வளவு டிஃபரன்டேட் பண்றாரு? எப்பா நீ வந்து பூஜை பண்ணுப்பானா முடிஞ்சு போச்சு, அவன் என்ன ட்ரெஸ் போட்டிருந்தா என்ன, என்ன ட்ரெஸ் போடாம, அதாவது வந்து இந்த டிசைன்ல தான் ட்ரெஸ் போடணும், அந்த டிசைன், அதாவது அந்த ட்ரெஸ்ஸுக்கான டிசைனையே இவர் வந்து சொல்றாரு பாருங்க, இந்த மாதிரி டிசைன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் ஹைலைட்டா இருக்கு இந்த பைபிள்லயே. நான் ஒரு விஷயத்தை மிஸ் பண்ணிட்டேங்க. என்ன அப்படின்னா, பகவத்கீதை வந்து போட்டப்ப அதுல நிறைய விஷயங்களை இந்த மாதிரி இருக்கிற கருத்துக்களை சொல்ல பயந்துகிட்டே வந்து நான் சொல்லாம விட்டேன். அது என்னுடைய தவறுனே சொல்லலாம். ஸோ இனிமே வரக்கூடிய இந்த இதெல்லாம் படிச்சு பார்த்துட்டு இதுல என்னெல்லாம் இருக்கு, என்னெல்லாம் ஃப்ராடு விட்டுருக்கானுங்கிறத சொல்றதான் என்னுடைய மெயின் வேலையை. ஓகேங்களா? மக்களை எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. உங்களை சுத்தி இருக்கிற பாதிரியார்கள் சொல்லுவாங்கல்ல, இதை கடவுள் கேட்டார் கொடுங்க, கடவுளுக்கு தான் சேவை செய்யறீங்க. உண்மை என்னன்னா, நீங்க கடவுளுக்கு சேவை செய்ய தேவையே இல்லை. உங்களை படைச்ச கடவுள் உங்களை வாழ்றதுக்கு தான் அனுப்பிச்சிருக்காரு. நீங்க நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பாருங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு மனிதனுக்கு அதுங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ பண்ணுங்க, அதையே கடவுள் ஏத்துக்குவார். ஓகேங்களா? அதை விட்டு போலியான பாதிரியார்களை நம்பி நீங்க வந்து பைபிள்ல என்ன இருக்குன்னே தெரியாம அவங்க சொல்றதெல்லாம் உண்மை நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. இங்க இருக்கிற நிறைய கிறிஸ்டின்ஸ்க்கு அந்த பைபிள்ல என்னென்ன இருக்குங்கிறது முழுசா தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும் பைபிள்ல இதுதான் இருக்கு இல்லங்கிறது? அது நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. அதுக்காக தான் நான் இந்த பைபிளே எடுத்தேன். பாத்தீங்கன்னா இவர் வந்து தனித்தனியா பிரிக்கிறாரு. அந்த உள்ள வந்து இது பண்றவங்களுக்கு தனி ட்ரெஸ், அது போக வந்து ஒவ்வொரு அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு ஒரு தனி ட்ரெஸ் டிசைன் பண்ண சொல்லியிருக்காரு. இன்னொன்னு என்னன்னா, இந்த மக்கள் படைக்கிறாங்கல்ல, அதாவது யாரு நம்ம இயேசுநாதருக்காக அவங்களுடைய அன்பு பரிசுகளை கொடுப்பாங்க. சில நேரங்கள்ல ஏதாவது ஒரு பொருளை வைக்கிறாங்கல்ல, அந்த பொருள் எல்லாம் தீட்டு பாவம் பண்ணதான். ஸோ அதனால அது வந்து இந்த இவங்க மூலமா தான் வரணும், டைரக்டா வந்து அவங்க யாரும் கொடுத்துடக்கூடாது, கடவுள்கிட்ட கொடுத்துடவே கூடாது அப்படின்றாங்க. எனக்கு இது புரியல, இந்த கடவுள் அப்படின்னா யாரு, தயவுசெய்து சொல்லுங்கப்பா. யாராவது எனக்கு யாராவது கிறிஸ்டின் இருந்தீங்க அப்படின்னா உங்க இயேசுநாதரை பத்தி எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, எனக்கு இன்னும் புரியாம தான் இருக்கு நிறைய விஷயங்கள். ரெண்டாவது, இவங்க சொல்ற மாதிரி கடவுள் இயேசுநாதர் எப்படி இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுவாரு, அதான் யோசிச்சு பாருங்க. அவர் வந்து மனிதர்களை தனித்தனியா பிரிச்சு பாப்பாரா? சத்தியமா இல்ல, நான் அடிச்சு சொல்லுவேன், அவரு எந்த ஒரு மனுஷனையும் பிரிச்சு பார்க்கவே மாட்டாரு. அப்படி யாராவது ஒருத்தர் மனிதர்களுக்குள்ள வேறுபாடு பார்க்கறாங்க அப்படின்னா கண்டிப்பா அவர்களால கடவுளா இருக்க முடியாது. இந்த இடத்துல என்னுடைய ஒரு கருத்துக்களை நான் பதிவு பண்ண விருப்பப்படுறேன். என்ன அப்படின்னா, இந்த பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்லியிருப்பார், எல்லாமே நான் தான்ப்பா, எனக்கு எல்லாருமே ஒண்ணுதான், எல்லா ஆத்மாக்களும் ஒண்ணுதான், என்னைய பொறுத்த வரைக்கும் எந்த ஆத்மா இருந்தாலும் அது கெட்டவனா இருந்தாலும் நல்லவனா இருந்தாலும் சரி எனக்கு ஒண்ணுதான், அவனை நான் ஒரே மாதிரி தான் ட்ரீட்மெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிடுவாரு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து ஏன் பைபிள்ல சொல்லலை அப்படிங்கிறது எனக்கு புரியல. உடனே தூக்கிட்டு வந்துருவாங்க நிறைய பேர், நீங்க வந்து மதத்தை வச்சு இது பண்றீங்க, மதம் சார்ந்து பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்பெல்லாம் ஒண்ணுமே பேசல, மதம் சார்ந்து பேசல, ஒரு புத்தகத்துல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தான் எடுத்து சொல்ல வர்றேன். ஏன்னா இதுவும் கடவுள் சம்பந்தப்பட்டதான், அதுவும் கடவுள் சம்பந்தப்பட்டதான். பட் அதுல சொல்லியிருக்கப்பட்டப்பட்டது பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு, நான் வந்து கடவுள் ஓகேவா, அப்ப நான் வந்து மனிதர்கள்ல கெட்டவனா இருந்தாலும் சரி நல்லவனா இருந்தாலும் சரி எனக்கு எல்லாமே ஒண்ணுதான், எல்லா ஆத்மாக்களும் ஒண்ணுதான் அப்படின்னு இருக்காரு. ஆனா எப்படி வந்து இந்த பைபிள்ல மட்டும் இந்த மாதிரி ஒரு விஷயம் இல்லை, இவர் கடவுள் தானே, இவர் எப்படி மனிதர்கள்ல பிரிச்சு பாக்குறாரு, இந்த விஷயம் தான் எனக்கு புரியவே இல்லை. சரி ஓகே மக்களே, இன்றைய காணொலி இதோட முடிந்தது. மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி. அப்புறம் உங்களுடைய கருத்துக்கள், இதை பத்தின கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை கொஞ்சம் கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. அது என்னங்கிறத நானும் படிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.